Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நேர்த்தி கடன். நிறைய வீட்டில் இந்த வேலைக்கு போகிற குடும்ப பெண்களோட நிலமை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த அர்ச்சனாவையும் பாடாக படுத்துகிறாங்க. இவளால் தான் குடும்பமே இயங்கிட்டு இருக்கு. ஆனால் அதை புரிஞ்சுக்காம இவங்க பேசுகிற பேச்சு இருக்கே, வாங்க கேட்கலாம். நேர்த்தி கடன். அர்ச்சனா வாசலில் செருப்பை கழற்றிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். மணி சரியாக இரவு எட்டு பத்து. அர்ச்சனாவின் பதினோரு வயது மகன் நகுல், கணவன் நிரஞ்சன் மற்றும் மாமியார் ஹாலில் அமர்ந்திருந்தனர். நிரஞ்சன் போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தான். உஷ் அப்பாடா என்று சோஃபாவில் அமர்ந்தவளை பார்த்து, என்ன டிஃபன் செய்ய போற என்றார் நகுல். இரு, ஏதாவது செய்யறேன் என்றவளிடம், ஏதாவது டேஸ்டா செய் என்றான் சத்தமாக. நான் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஏற்கனவே வெட்டி வச்சுட்டேனே, குருமா வைக்க உனக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஃப்ரிட்ஜில் இருந்து மாவை எடுத்து டக்குன்னு தோசை சுட வேண்டியது தானே, பாவம் புள்ள எவ்வளவு நேரம்தான் பசியோடு இருப்பான் என்ற மாமியாரிடம் ஒன்றும் கூறாமல் சமையல் அறைக்குள் சென்றாள். எனக்கு சப்பாத்தி தான் வேணும், இல்லைன்னா பரோட்டா வாங்கித்தா என்றான் நகுல். ஒரு நிமிஷம் என்று போனில் கூறிவிட்டு நிரஞ்சன் அர்ச்சனாவை அழைத்தான். ஏய், அவன் என்ன கேட்குறானோ அதை செய்யி, முக்கியமா பிஸ்னஸ் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் அவனை கத்த விடுற? ஏங்க, இப்பதானே உள்ளார வந்தேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேங்கிறான், வாயை மூடிக்கிட்டு கேட்கறத செய் என்று கூறிவிட்டு மீண்டும் போனில் பேச ஆரம்பித்தான். இது எப்போதும் நடப்பதுதானே என்று நினைத்து கொண்டு சப்பாத்திக்கு மாவு பிசைய ஆரம்பித்தாள். முதுகு லேசாக வலிப்பது போல் இருந்தது. வீட்டிற்கு சென்றவுடன் பாத்ரூம் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டே வந்தவளுக்கு இப்போது அது சுத்தமாக மறந்துவிட்டது. அர்ச்சனா எம்காம் முடித்துவிட்டு தேசிய வங்கி ஒன்றில் கணக்காளராக பணி செய்கிறாள். நிரஞ்சன் பிகாம் முடித்துவிட்டு வங்கியில் சிறிது காலம் வேலை செய்தான். திருமணத்திற்கு பின் சுயதொழில் செய்கிறேன் என்று இருந்த வேலையை விட்டுவிட்டான். பல வருடங்களாக ஏதாவது முயன்று கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனுக்கு இன்னும் விடிவு கிடைக்கவில்லை. மொத்த குடும்பமும் அர்ச்சனாவின் வருமானத்தில் தான் ஓடிக்கொண்டிருந்தது. இதனால் நிரஞ்சனுக்கு ஏற்படும் தாழ்வு மனப்பான்மையால் அடிக்கடி அர்ச்சனாவிடம் சண்டை போடுவான். அர்ச்சனாவின் ஏடிஎம் கார்டு எப்பொழுதும் நிரஞ்சனிடம்தான் இருக்கும். கணக்கு கேட்டாலோ இல்லை இப்ப இந்த செலவு வேண்டாங்க என்று சொன்னாலோ பேயாட்டம் ஆடிவிடுவான். என்னடி உன் காசுல தான் குடும்பம் ஓடுதுன்னு நினைக்கிறியா? இப்ப நினைச்சாலும் உன் வேலையை விட்டு நிறுத்தி பிச்சை எடுக்க வச்சிடுவேன், ஜாக்கிரதை என்பான். நீ கோபப்படாதப்பா, இவளுக்கெல்லாம் நல்ல புருஷன் கிடைச்சிட்டான் பாரு, அந்த கொழுப்பு தான். உன் தங்கச்சி மாப்பிள்ளை மாதிரி இருந்தா தெரியும். பெண்ணுக்கு முதல் எதிரி இன்னொரு பெண் தான் போலும் என்று நினைத்து கொள்வாள் அர்ச்சனா. டிஃபன் வேலையெல்லாம் முடிந்து பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு மாடிக்கு செல்ல படியேறினாள். இந்தா ஒரு நிமிஷம். சொல்லுங்க அத்தை. நிரஞ்சன் இன்னைக்கு ஜோசியரை பார்த்துட்டு வந்தான். குலதெய்வ கோவிலுக்கு போய் முடி எடுத்துட்டு பொங்கல் வச்சா அவனுக்கு பிஸ்னஸ் நல்லா வரும்னு சொல்லியிருக்கார்.
வர்ற இருபத்தி மூணாம் தேதி நாள் நல்லா இருக்காம், நீ அன்னைக்கு லீவு எடுத்துடு. சரிங்க அத்தை என்று கூறிவிட்டு மாடிக்கு வந்தாள். ரொம்ப நாளாக இருந்த நேர்த்தி கடன் பாக்கி இருக்கிறது என்று நினைத்து கொண்டே படுக்கைக்கு சென்றாள். நகுல் நிரஞ்சனின் மேல் கால் போட்டுக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். படுக்கையில் அமர்ந்து கொண்டு கேலண்டரை பார்த்தாள். இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்கனவே சிவப்பு பேனாவால் வட்டமிட்டிருந்தாள். ஐயையோ, அன்னைக்கு எனக்கு இரண்டாவது நாளாச்சே. குழப்பத்துடன் நிரஞ்சனை எழுப்பினாள். என்னங்க என்னங்க கொஞ்சம் எழுந்துறீங்க. என்ன, நான் நிம்மதியா தூங்கினா உனக்கு பொறுக்காதே. சாரிங்க, குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு அத்தை சொன்னாங்க, அதான் அன்னைக்கு எனக்கு இரண்டாவது நாள் வருது. ஏதாவது நாள் கிழமைனா உடனே உனக்கு வந்துடுமே. எனக்கு நல்லது எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு காரணமே நீதாண்டி. நீ ஒன்றும் வர வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம் என்று கூறிவிட்டு படுத்துக்கொண்டான். அர்ச்சனாவிற்கு ஆத்திரமும் அழுகையும் தொண்டையை அடைத்தது. கண்ணில் நீர் வழிய கட்டிலின் கீழே படுத்துக்கொண்டாள். என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு நாள் குறித்திருக்கலாமே. இயற்கையாய் என் உடலில் நடக்கும் மாற்றத்திற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இதை நானே நினைத்தாலும் கட்டுப்படுத்த முடியாதே என்று மனதிற்குள் குமுறினாள். சரி, இதை தள்ளி போட ஏதோ மாத்திரை இருக்குன்னு புதுசா வேலைக்கு சேர்ந்த பொண்ணு சொன்னாலே, நாளைக்கு அவகிட்ட கேட்போம் என்று நினைத்து கொண்டே தூங்கிவிட்டாள். காலையில் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தவளை பார்த்து, இதை பாரு, எங்க குலசாமிக்கு இதெல்லாம் ஆகாது, உனக்கு அன்னைக்கு தான் ஆகும்னா நீ வர வேண்டாம் என்றாள் அவளின் மாமியார். அர்ச்சனா திரும்பி நிரஞ்சனை முறைத்தாள். அவன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். அக்கா, சில சமயம் அது சரியா வேலை செய்யாது, கொஞ்சம் கவனமாயிருங்க என்றாள் அந்த பெண். வேலை முடிந்து வீட்டுக்கு வரும் வழியில் மருந்து கடையில் மாத்திரைகளை வாங்கி கொண்டாள். வீட்டிற்கு வந்து நிரஞ்சனிடம் அது தள்ளி போட மாத்திரை இருக்காம், வாங்கிட்டேன் என்றாள். அது சரி, உனக்கு எதை எப்படி தள்ளி போடணும்னு தெரியாதா என்ன என்று நக்கலாக சிரித்தவனை கண்டு கொள்ளாமல் சமையலறைக்குள் சென்றாள். இருபத்தி மூன்றாம் தேதி காலை அர்ச்சனாவும் அவள் மாமியாரும் பூஜை சாமான்களை காரில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர். நகுல் காரில் அமர்ந்தபடி பாட்டு கேட்டு கொண்டிருந்தான். நிரஞ்சன் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். எதற்கும் இருக்கட்டுமே என்று இரண்டு நாப்கினை பேப்பரில் சுற்றி பின் சீட்டின் கவருக்குள் வைத்தாள் அர்ச்சனா. எல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு காரில் ஏறி அமர்ந்தனர். நிரஞ்சன் காரை ஸ்டார்ட் செய்தான். நகுலோட புது ட்ரெஸ் மாடியில வச்சிருந்தேன், எடுத்துக்கிட்டியா என்றான் நிரஞ்சன். சாரிங்க, மறந்துட்டேன். ஏதோ சொல்ல வந்தவனை சட்டை செய்யாமல் ஓடி சென்று வீட்டின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். கிடுகிடுவென்று மாடி ஏறி நகுலின் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு வேகமாய் இறங்கினாள். வாசலுக்கு அருகில் வரும்போது தரையில் வளவளப்பாக எதன் மீதோ கால்பட தடாரென்று ஒரு பக்கமாக விழுந்தாள் அர்ச்சனா. தரை கிறுகிறுவென்று சுற்றியது. இடது பக்க இடுப்பில் வலி தாங்காமல் அம்மா என்றாள். என்ன அங்க சத்தம்? மாமியாரின் குரல் கேட்டது. சுதாரித்து எழுந்தவள் அவசர அவசரமாக வீட்டை பூட்டிக் கொண்டு காரில் முன்பக்க சீட்டில் ஏறி அமர்ந்தாள். நிரஞ்சன் வெடுக்கென்று டிரெஸ்ஸை பிடுங்கினான். அம்மா, நீ இதை வச்சுக்கோ என்று அர்ச்சனாவின் மாமியாரிடம் கொடுத்தான். மாமியார் அதை வாங்கிய பின் பின் சீட்டின் கவருக்குள் வைக்கும்போது உள்ளே இருந்த நாப்கினை பார்த்து விட்டாள். கருமம் கருமம், நிரஞ்சா இங்க பாரு உள்ள என்ன இருக்குன்னு. திரும்பி பார்த்த நிரஞ்சன் கோபமாக, அதை தூக்கி வெளியே போடுமா என்றான். அர்ச்சனா ஒன்றும் சொல்லாமல் தலையை திருப்பிக் கொண்டாள். கோவிலில் பொங்கல் வைத்தாயிற்று. நிரஞ்சன் நகுலை அழைத்து கொண்டு மொட்டையடிக்கும் இடத்திற்கு சென்றிருந்தான். அர்ச்சனா பொங்கல் பாத்திரத்தை இறக்கி வைக்க முயற்சித்த போது திடீரென்று அடிவயிறு வலித்தது. காலையில் விழுந்ததிலிருந்து உடல் வலித்து கொண்டே இருந்தது. இரு தொடைகளிலும் வலி ஆரம்பித்தது. கடவுளே, நேற்று மாலையே இரண்டு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேனே, என்னை காப்பாற்று, என் தவறால் என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே. அர்ச்சனாவிற்கு கண்ணில் நீர் திரண்டது. அதற்குள் நிரஞ்சனும் நகுலும் வந்துவிட்டார்கள். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சாமி சிலை முன் வந்து வைத்தார்கள். அர்ச்சனாவால் நிற்க முடியவில்லை. உடல் நடுங்கிக் கொண்டே இருந்தது. நிமிர்ந்து சாமி சிலையை பார்த்தாள். மனதிற்குள் கதறினாள். என்னால் முடியவில்லை, வேண்டுமானால் என்னை கொன்றுவிடு, என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே. எல்லாரும் குடும்பமா வாங்க என்று பூசாரி அழைத்தார். நிரஞ்சனுக்கும் நகுலுக்கும் கழுத்தில் பட்டு துணியை சுற்றினார். அர்ச்சனாவிற்கும் அவளது மாமியாருக்கும் சிவப்பு நிற பட்டு துணியை கையால் கொடுத்தார். கற்பூரத்தை சாமிக்கும் படையலுக்கும் காட்டினார். ம், கண்ணுல ஒத்திக்கோங்க என்றார். சரி, நீங்க உங்க தட்டை எடுத்துக்கிட்டு கருவறையை சுத்தி வாங்க. நிரஞ்சன், நகுல் மற்றும் அர்ச்சனாவின் மாமியார் தட்டுக்களை தூக்கி கொண்டு வேகமாக முன்னே செல்ல அர்ச்சனா அடிமேல் அடி வைத்து நடந்தாள். கருவறைக்கு பின்னால் வந்தவள் அழுது கொண்டே சுற்றிலும் பார்த்தாள். யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு பட்டு துணியை நான்காய் மடித்தாள். பூஜை எல்லாம் முடிந்து வீட்டிற்கு வரும்போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. உள்ளே நுழைந்து கற்பூரம் ஏற்றினார்கள். எல்லாரும் பட்டு துணியை சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிடுங்க. ஏ அர்ச்சனா, உன் துணி எங்க என்ற மாமியாரிடம் கூட்டத்தில் எங்கேயோ விழுந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் என்றாள் அர்ச்சனா. மறுநாள் காலை ஓவென்று மாமியார் அழும் சத்தம் கேட்டு கீழே வந்த அர்ச்சனாவிடம், உன் நாத்தனார் கீழே விழுந்துட்டாளாம், நாங்க ஊருக்கு போறோம் என்று கூறிவிட்டு நிரஞ்சனும் அவளுடைய மாமியாரும் கிளம்பிவிட்டனர். அர்ச்சனாவிற்கு உள்ளே நடுக்கம் ஏற்பட்டது. கடவுளே, என்னை மன்னித்து விடு என்று உள்ளுக்குள் கதறினாள். நகுலை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வங்கிக்குள் வந்தவளை மேனேஜர் அழைப்பதாக சொன்னார் பியூன். அர்ச்சனாவிற்கு வயிற்றில் புலியை கரைப்பது போல் இருந்தது. குட் மார்னிங் சார் என்று சொல்லிக்கொண்டு மேனேஜர் அறைக்குள் நுழைந்தாள். வாங்க அர்ச்சனா, ஒரு குட் நியூஸ், உங்களுக்கு தலைமை கணக்காளராக பதவி உயர்வு வந்திருக்கு என்றார் மேனேஜர். இரண்டு கைகளையும் ஒன்று கோர்த்து தலைக்கு மேலே தூக்கி கும்பிடு போட்டு கண்ணீர் நீர் வழிய தன்னை மறந்து ரொம்ப thanks சாமி என்றவளை வித்தியாசமாக பார்த்தார் மேனேஜர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே நிறைய இடத்துல இந்த பெண்களுக்கே உரிதான மாதவிடாய் பற்றின விழிப்புணர்வு நிறைய இடத்துல இருக்கிறதில்ல. அது வந்துட்டா சாமி குத்தம் அப்படி இப்படின்னு நல்ல நாள் கெட்ட நாள் இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் தெரிஞ்சா அது வருது.
இந்த கதையில் சொன்ன மாதிரி பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி தான் பெண்களுக்கு பெண்களே பெண்களுக்கு வர்ற இந்த விஷயத்தை புரிஞ்சுக்காம பேசுவாங்க. அப்படி பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாமி குத்தம், அதுவாயிடும் இதுவாயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அர்ச்சனாவும் அதை தான் நினச்சிட்டு இருந்தா. ஆனால் இன்னைக்கு அர்ச்சனா மனசார சாமி கும்பிட்டு வந்ததுனால இவளுக்கு இந்த குட் நியூஸ் கிடச்சிருக்கு. சாமியே புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.